நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரசு பள்ளியில் நூலகம் உங்களை நாடி நிகழ்ச்சி. அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை மாவட்ட மைய நூலகம் அரியலூர் சார்பில் நடைபெற்ற ஐம்பத்தி எட்டாவது தேசிய நூலக வார விழாவின் ஒரு பகுதியாக நூலகம் உங்களை நாடி நிகழ்ச்சி மாவட்ட நூலக அலுவலர் திரு வேல்முருகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய மாவட்ட நூலக அலுவலர் அவர்கள், பள்ளி மாணவர்கள் பாட புத்தகங்களை தாண்டி அதிக நூல்களை வாசிக்க வேண்டும். பொது அறிவு, போட்டித் தேர்வு, உயர்கல்விக்கு தேவையான தகவல்கள், பொழுதுபோக்கு கதைகள், கட்டுரைகள் உள்ளிட்ட அனைத்து அம்சங்களும் நூலகங்களில் உள்ளன. அலைபேசியை தவிர்த்து நூல்களை கையில் எடுக்க வேண்டும். நூல்கள் மட்டுமே உங்கள் அறிவுத்திறனை வளர்க்கும். வாசிக்கும் பழக்கமே வாழ்வை மேம்படுத்தும். எனவே அனைத்து மாணவர்களும் நூலகங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் இரண்டாம் நிலை நூலகர் முருகானந்தம், நூலகர் செசிராபு, வாசகர் வட்ட பொறுப்பாளர்கள் மங்கையர்கரசி, ஆனந்த பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நூலகத்தின் பயன்கள் என்ற தலைப்பில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, வெங்கடேசன், அந்தோணி, டேவிட், அபிராமி, பயிற்சி ஆசிரியர்கள் கார்த்திகா, காஞ்சனா மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக நூலக செசிராபு நன்றி கூறினார்.